அண்மை செய்தி, மத்திய அரசின் பொது பட்ஜெட் மாயாஜால அறிக்கையாக, வார்த்தை ஜாலங்கள் நிறைந்த அறிக்கையாக தோன்றுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், மத்திய பட்ஜெட் குறித்து சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி என்ன விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார், சொல்லலாம்.
வணக்கம் சரவணன். இன்றைக்கு மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் தங்களுடைய அந்த பட்ஜெட் குறித்தான கருத்துக்களை தொடர்ச்சியாக தெரிவித்து வருகிறார்கள். அந்த வகையில் அதிமுகவின் பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி இந்த பட்ஜெட் குறித்து தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். அதில் பல்வேறு காரணிகளை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மேலும் இந்த நிதிநிலை அறிக்கையில் வருமான வரி விலக்கு கணிசமாக உயர்த்தப்பட்டது வரவேற்கத்தக்க அம்சம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் உள்நாட்டு உற்பத்தியை ஊக்கப்படுத்த அடிப்படை சுங்க வரிகளில் சில மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளதும் வரவேற்கத்தக்கது என்று குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் பீகார் மாநிலத்திற்கு விரைவில் தேர்தல் வருவதை கருத்தில் கொண்டு அம்மாநிலத்திற்கு மட்டும் பல வளர்ச்சி திட்டங்களை அறிவித்துள்ளதால் மத்திய அரசின் நிதிநிலை அறிக்கை என கூறுவதை விட பீகார் மாநில வரவு செலவு நிதிநிலை அறிக்கை என கருதும்படியாக அமைந்துள்ளது. தமிழ்நாடு போன்ற மாநிலத்திற்கு எந்த விதமான சிறப்பு திட்டங்களும் இல்லை என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஏற்கனவே இந்த மத்திய பட்ஜெட் குறித்து எதிர்பார்ப்புகள் என்னென்ன இருக்கிறது என்பது அதிமுக தரப்பிலிருந்து வெளியிடப்பட்டிருந்தது. அந்த எதிர்பார்ப்புகள் எதுவுமே பூர்த்தி செய்ய முடியாத ஒரு பட்ஜெட்டாக இது இருக்கிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் இது ஒரு மாயாஜால அறிக்கையாக, வார்த்தை ஜாலங்கள் நிறைந்த அறிக்கையாக தோன்றுகிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார். பொருளாதார வளர்ச்சி ஆண்டுக்கு 8% எப்படி உயர்த்தப்படும் என்பது ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே உள்ளது என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.